Welcome to Sj Vershini. இப்போது கொஞ்சம் Rain lilies எல்லாமே வந்து பூத்துருக்காங்கங்க. இப்போ இவங்க யாருன்னா பிங்க் பிரைடு. இந்த வாட்டி எல்லாருமே பிங்க் ஷேட்லேயே பூத்துருக்குறாங்கங்க. எல்லாமே பிங்க் பியூட்டி. அது பாருங்கள் என்ன ஒற்றுமை, பிங்காகவே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷனில் தான். ஆனால் எல்லாமே பிங்க், ரெட்டு கூட இல்லை, வேறு எந்த கலரும் இல்லைங்க. ஸோ அது என்னென்னன்றதை பார்க்கலாம் வாங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். பாருங்கள், அழகாக இருக்குது. ஃபுல் ஃபினிஷிங் சூப்பராக வந்திருக்குது. அதே சமயம் மொட்டுக்கள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குதுங்க. நிறைய பூக்கள் மொட்டுக்கள் நிறைய வந்துட்டுருக்குறாங்க. So happy happy happy. என்னடா ரொம்ப நாள் ஆச்சு இப்போது நம்ம ரெயின்ல வீடியோஸே ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பார்க்க போனால் இங்கே பாருங்களேன், எல்லாத்துலேயுமே கண்டினியூஸாக மொட்டுக்கள் பூ வந்துட்டாங்க. இவங்க வந்து ஃப்ளோரா லவ், இவங்க வந்து நேற்று பூத்துருந்தாங்க. ஸோ என்ன ஒன்றே ஒன்று எடுத்துருக்கலாம். ஸோ என்னால் முடியல, ஒன்றே ஒன்று தானே அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ நிறைய கேட்ச் இது போல் எடுக்காமல் முடியாமல் போயிருக்கு, அதனால தான். ஸோ இவங்க வந்து மொதல் நாள் அன்னைக்கு பூத்தவங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் என்ன டார்க்காக இருப்பாங்க, அவ்வளோதான். அதுக்குள்ளே சீடு வர்றதுக்கு ஆகுது, ரெடி ஆகிட்டுருக்குது. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்குள்ளே இதழ் வந்து அழகாக லோட்டஸ் இதில் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் அடுத்தடுத்து வாங்க, மொட்டுக்கள் நிறைய வந்துட்டே இருக்குது. இங்கே பாருங்க, இவங்க வின்டர் ஸ்வீட்டு நம்ம கூட்டமாகவும் பார்த்துருப்போம். இப்போது இவங்க வந்து நேற்று பூத்துருந்தாங்க, இன்னைக்கு இவங்க பூத்துருக்குறாங்க. பாருங்க, எப்பவுமே வின்டர் ஸ்வீட் கூட்டம் கூட்டம் பூத்ததையும் பார்த்துருக்கோம். இருந்தாலும் நம்ம வந்து இது நல்ல ஃபினிஷிங்கோடு பார்க்கணும். இது போல தாங்க காற்று அடிச்சுட்டே இருக்கும். என்கிட்ட பிக்சர்ஸ் வந்து நல்லா அழகாக ப்ராப்பராக இல்லை, இது போல தான் காற்றுல ஆடிக்கிட்டே இருக்கும். நிறைய பூ இருக்குது, பட் அந்த பூக்கள் எல்லாமே இது போல் கொஞ்சம் கொஞ்சம் மடங்கின மாதிரிலாம் இருக்கும். அப்புறம் இவங்க பாருங்க, இவங்க ஒரு பியூட்டி. இவங்களாம் மொட்டு வந்ததுக்கு அப்புறம் ப்ளூம் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாமுங்க. அப்படியே போகும்போது இவங்களை பார்த்துட்டு போகலாம். என்னங்க நீங்கள் இந்த வாட்டி எல்லாமே பிங்க்குன்னு சொன்னீங்களே, இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. ஆமாங்க, இவங்க ஒரே ஒரு பர்சன் மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்காங்க. இவங்க யாருன்னா சான் ஆண்டனியோ. இவங்க வந்து நல்லா பெருசாக இருப்பாங்க. ஏரோ பெட்டல்ஸ் பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். மொத்தம் நார்மலாக இருக்கிறத விட இவங்களுடைய பெட்டல்ஸ் ஷேப்பே வந்து ரொம்ப நல்லா பெருசாக ப்ராடாக இருக்குங்க, பெரிய பூவாக இருக்கும். சொன்னேன் இல்லையா, இவங்களுமே பூச்சி. இவங்களுமே வந்து நேற்று பூத்தவங்க தான். டபுள் ஃபியூசியாக செம்ம கலருங்க. இன்றைக்கே கலர் டார்க்காக இருக்குது. மொதல் நாள் அந்த காற்றுனால பார்த்தீங்களா அதனோட இதழ்கள்லாம் ஆடி ஆடி எப்படி இருக்குது, துவண்டு போன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப டார்க்காக இருக்குங்க டபுள் ஃபியூசியா. அதுக்கு அடுத்து இங்கே ஹார்ட் த்ரோப் ஆல்ரெடி பூத்துருச்சு. ஸோ இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. ஆனால் அச்சோ பாருங்களேன், காற்றுக்காக காலம்பரை பூத்துருந்தாங்க. ஸோ இருக்குது. இவங்க வந்து பிங்க் வேலண்டைன் கூட்டமாக வந்திருக்கிறாங்க பாருங்கள். பிங்க் வேலண்டைன் ஒரு கப்பு மாதிரி வர்றாங்கங்க. ஒரு இதை பார்த்தீங்களா, அதை ஷேப்பே வந்து இந்த மாதிரி ஆங்கிளில் பார்க்கும்போது தான் தெரியுதுங்க. அது அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், சீட் நல்லா வயபிளாக கொடுக்குதுங்க. இது ஒரு பூ பூத்துட்டாங்க, அடுத்தது ஒரு மொட்டு வந்துட்டுருக்குறாங்க, அடுத்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. இது பாருங்கள், பிங்க் வேலண்டைன். இப்போ இவங்க யாருன்னா ஸ்லீப்பிங் லேடி. இவங்க முன்னாடி பூத்துட்டாங்க, ஆனால் இன்றைக்கி பூத்தவங்களை பார்க்கலாம். இந்த பாருங்கள், ஸ்லீப்பிங் லேடி சூப்பராக இருக்குல்ல ஸ்லீப்பிங் லேடி. அகெயின் இன்னொரு மொட்டு வந்துட்டாங்க. ஆல்ரெடி இவங்க பூத்து முடிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்த பூவு இப்போ வந்திருக்காங்க. கண்டினியூஸாக பூத்துக்கிட்டே இருக்கிறாங்க ஸ்லீப்பிங் லேடி. இப்போ இங்கே பாருங்கள், லெமனுங்க நேத்தி பூத்துருந்தாங்க. இவங்க நாளைக்கு பூத்துருவாங்கங்க லெமனு. ஸோ இது ஒரு மட்டும் பூ வந்திருக்குறாங்க. அதுக்குள்ளே பாருங்கள், வேறு இன்னொருத்தவங்க எட்டி எட்டி பார்ப்பாங்க. இப்போ இவங்க வந்து பிம் சம்போ. இவங்க நேத்தி தான் பூத்துருந்தாங்க. இந்த பாருங்கள், ஒரு பர்பிள் பிங்க் மாதிரி வருவாங்கங்க. நம்ம ஜம்போ பூ இருக்கு இல்லையா, அதோட கொஞ்சம் பிங்க் ஷேட் கலந்த மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப அது மாதிரி ரொம்ப இருக்காது, லைட்டாக கொஞ்சம் பிங்க் ஷேட் கலந்த மாதிரி இருப்பாங்க. காற்று தாங்க, செம்ம காற்று. அதுக்கு முன்னாடி பூ பூத்துருந்துருக்குறாங்க. கண்டினியூஸாக பூ வந்துகிட்டே தாங்க இருக்குது. அதுக்கு அடுத்தது இவங்க வந்து செர்ரி சோபாட். செர்ரி சோபாட் கொஞ்சம் கலர் வந்து டல்லாக தான் இருக்குங்க, நல்லா டார்க்காக இருக்கும். இந்த ஒரு பெட்டலுக்கு ஒரு பெட்டல் விட்டு ஒரு பெட்டல் ஆல்டர்னேட்டாக இங்கே பாருங்கள், அந்த டிண்ட் இருக்குதுல்ல, இது போல் இருக்குங்க. ஆனால் இது என்ன கொஞ்சம் லைட்டாக இருக்குது, டார்க்காக வரும், நல்லா ஒரு ரெட்டிஷ் பிங்காட்டம் வரும். அடுத்து இவங்க வந்து டிவா. இவங்க வந்து டிவா, ரொம்ப நாள் ஆச்சு டிவா. அந்த கிரெயின்ஸ் தாங்க ஹைலைட் இவங்களோட இது, அந்த கிரெயின்ஸ் தான் பாருங்க. அடுத்து இவங்க பாருங்க, இவங்க ஒரு பிங்க் ஷேடில் இருக்காங்க. இவங்களுமே இது வந்து மினியன் மவுஸ். டக்குன்னு பார்க்கும்போது ரயாரி மாதிரி இருக்கும். ரயாரியில் வந்து எல்லா பெட்டல்ஸ்லையுமே இந்த மாதிரி டிண்ட் இருக்குங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ஆல்டர்னேட்டாக இருக்கும். இந்த பாருங்கள் இவங்க. அடுத்தது ஹைடிகோ. ஹைடிகோ ஒரு பிங்க் லுகாங்கி இங்கே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கலர் மாதிரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸு டக்குன்னு பார்க்கும்போது. ஆனால் அவங்க மல்டி பெட்டலு, இவங்க வந்து சிங்கிள் பெட்டல். அந்த கலர் வந்து அப்படி இருக்குது பார்க்குறதுக்கு. இவங்க பிங்க் ஷேடு. இப்போ இவங்க எல்லாமே பிங்க் ஷேடில் வந்துட்டாங்கங்க. சரி, ஓகேங்க, இவ்வளோ தான் நம்ம அதில் பூத்துருக்குறாங்க. கொஞ்சம் பேர் எல்லாமே மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து நிறைய பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். பாருங்க, பெரடி கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கிறாங்க, கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குது. இன்னொரு பாட்லேயும் இருக்குது. Okay, thank you friends.